ஒரு கேம்னா யார் அந்த பாட்டுல நிக்க வைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு பழம். Okay, ready, start. Coach, super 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 super. பழத்தை ஆட்டையை போட்டு கொண்டு இருக்கிறார். ஐது ஆட்டையை போட்டு கொண்டு இருக்கிறார். Super super super. ஒருவர் பழம் இல்லாமல் பழுத்து போய் விடுவார். Super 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 super. பழத்தை ஆட்டையை போட்டு விட்டார். இல்ல இல்ல, அம்பேர் மேல இருந்து சொல்லுவாரு. Super super super. Clap கொடு, கிளாப் கொடு, கிளாப் கொடு. Very good, very good. ஒரு பழத்தை நவித்தி விட்டார், ஒரு பழத்தை நவித்தி விட்டார். இவர் நாலு பழத்தை நவித்தி விட்டார்.
Five.
போட்டார், அஞ்சாவது பழத்தை போட்டார், போட்டார், போட்டார். ஆறாவது பழத்தை நோக்கி கொண்டிருக்கிறார். ஒன்னிலே முக்கி கொண்டிருக்கிறார். இரண்டாவது, இரண்டாவது, இரண்டாவது. வெரி குட். இரண்டாவது, இரண்டாவது. செகண்ட் பழத்தை பறித்து விட்டார். ஓகே, இரண்டாவது பழத்தை பறித்து விட்டு சோர்ந்து விட்டார், சோர்ந்து விட்டார். ஆறாவது பழத்தை ஆட்டை போட்டு விட்டார். ஏழாவது பழத்தை நோக்கி கொண்டிருக்கிறார். மூணாவது பழத்தை முக்கி கொண்டிருக்கிறார், முக்கி கொண்டிருக்கிறார். பார்ப்போம், பார்ப்போம். மூணாவது பழத்தை எடுத்து விட்டார், மூணாவது பழத்தை எடுத்து விட்டார். அஜக் அஜக் உஜக் மாஸ்டர் அஜக் ஓஜக் அஜக் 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 போஜக்.
சபாஜக் ஆஜக் ஆஜக். அள்ளி வாரி வைத்து விட்டார். பழத்தை எல்லாம் எடுத்து வைத்து விட்டார். அள்ளி கொண்டிருக்கிறார். பழத்தை அள்ளி கொண்டிருக்கிறார். பழத்தை அள்ளி கொண்டிருக்கிறார். பழத்தை அள்ளி கொண்டிருக்கிறார். பழத்தை அள்ளி கொண்டிருக்கிறார். ஒருவர் பழத்தை அள்ளி கொண்டிருக்கிறார். ஒருவர் பழத்தை பார்த்து வேதனைப்படுகிறார். வேதனைப்படுகிறார். போட்டார். கீழே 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 கீழே. தோல்விகளை மகா தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். மகா தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். போட்டார் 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 போட்டார். தூக்கிட்டார் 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 தூக்கிட்டார். இன்னும் நான்கு பழம் இருக்கு. அந்த நான்கு பழம் யாருக்குன்னு பார்ப்போம்.
ஒன்னு,
இன்னும் மூணு பழம் இருக்கு. மூணையும் இவரே போட்டுவார்னு நினைக்கிறேன்.
ரெண்டு,
போட்டார் போட்டார். போடுறதுல கில்லாடி இவரு.
மூணு.
ஆஹா, ரெடி ஒன் கபாக்.
ஒன்,
அடிச்சிட்டார். ஆட்டை போட்டார். ஆட்டை போட்டார். ஒரே பழம் இருக்கிறது. ஒரே பழம் இருக்கிறது.
டூ.
ஒரே பழம் இருக்கிறது. இந்த ஒரு பழம் யாருக்கு? யாருக்கு? யாருக்கு?
எனக்கு.
போடு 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 போடு.
உழுது பாரு.
போட்டார் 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 போட்டார்.
கடைசி பழம்.
போட்டார் போட்டார். கடைசி பழம். கிளாப் கொடுங்க, கிளாப் கொடுங்க, கிளாப் கொடு, கிளாப் கொடு, கிளாப் கொடு, கிளாப் கொடு. Very good, very good, very good, very good.